ஒரு சப்ஜெக்டை பற்றின நாலேஜே இல்லை அப்படின்னாலும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பேசுறது எப்படி அப்படின்றத பற்றி ஒரு சில கேரக்டரை பார்த்து இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிறோம்.
ரகளைகள் ஆரம்பம்.
அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கேரக்டர் நம்ம எராமிச பாண்டி. சங்க இலக்கியத்தை தாளித்து தக்காளி சோறு செஞ்சு சாப்பிட்ட மாதிரி தலைவன் பேசுறத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
அம்மாங்கிற சொல் சங்க இலக்கியத்துல இருக்கா? அப்பாங்கிற சொல், அம்மா அப்பா என்கிற சொல் சங்க இலக்கியத்தில் இல்லை. எனவே நாளையிலிருந்து அம்மா அப்பான்னு யாரும் சொல்லக்கூடாது.
சங்க இலக்கியத்துல அம்மா அப்பா அப்படின்ற வார்த்தையே இல்லையா, அதனால இனிமே யாரும் அம்மா அப்பா அப்படின்னு சொல்லக்கூடாதான். அந்த வார்த்தை இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம அப்புறம் பார்ப்போம். நீங்க என்ன புதுசாக சங்க இலக்கியம்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க? வழக்கமாக வேற புக் தானே படிப்பீங்க? இல்ல, அதாவது சமூக நீதி சமத்துவம் அப்படின்னு சொல்லி ஏதாவது படிப்பீங்களே, அதை சொன்னேன். ஆனா நம்ம திடல் தற்குறிஸ்லாம் ரொம்பவே கிளவர். எவ்வளவுதான் உருட்டுனாலும் அடுத்தவன் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு ஆதாரத்தோட உருட்டுவாங்க.
யாய் தான் இருக்கு. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேடீர்.
பாத்தீங்களா, சங்க இலக்கியத்துல இருந்து எவ்வளவு அழகா ஆதாரத்தெல்லாம் இரு, இந்த லைனை நான் வேற எங்கேயோ கேட்டிருக்கனே.
இது
யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நொந்தையும் எம்முறை கேளீர்.
யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேடீர்.
திடல் தற்குறிஸ் இந்த ஒரே லைனை கத்து வச்சுக்கிட்டு தான் ஊருக்குள்ள உருட்டிட்டு திரியுறீங்களா நீங்க?
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
ஸோ இவர் சொன்ன மாதிரி சங்க இலக்கியத்துல எங்கேயுமே அம்மா அப்படின்ற வார்த்தையே இல்லையா அப்படின்னு கேட்டா செக்குல ஆட்டின சுத்தமான உருட்டு. நன்னூல் உயிரீற்று புணரியல் 167வது பாட்டுல அம்மா முன் இயல்பே அப்படின்ற லைனும், தொல்காப்பியம் சொல்லதிகாரம் 276வது பாட்டுல அம்மா கேட்பிக்கும் அப்படின்ற லைனும் வருது.
மூதேவி படிச்சியா நீ முத?
தெரியாம பேசுற தற்குறி ஒரு லைனோட நிறுத்தி இருக்கலாம், ஆனா நிறுத்தல. இன்னும் ஆழமா உருட்டுறதா நினைச்சு மறுபடியும் உருட்டி மாட்டிக்கிட்டாரு.
சங்க இலக்கியத்தில் சங்கம் என்கிற சொல்லே இல்லை.
மொத்த சங்க இலக்கியத்திலையும் சங்கம் அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லை அப்படின்றத எவ்வளோ அக்யூரேட்டா கண்டுபிடிச்சிருக்காரு பாத்தீங்களா? அப்பா என்ன நாலேஜ்! அதுவும் அந்த வார்த்தை இருந்தா எனக்கு எடுத்துக்காட்ட சொல்லுங்கன்னு சொல்லி ஓப்பன் சேலஞ்ச் வேற விடுறாரு. அப்பா என்ன கான்ஃபிடென்ட்டு! சரி, இப்ப ஆதாரத்தை எடுத்து காட்டிட்டா நீ ஊரை விட்டு ஓடிடுவியா?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
நெய்தலும் குவளையும் ஆம்பலும் சங்கமும் கேட்டுச்சா? சங்கம் சங்கம்ன்ற வார்த்தை சங்க இலக்கியம் பரிபாடல்ல இருக்கு தற்குறி.
நான் ஒத்துக்கிறேன், நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.
இது மட்டும் இல்ல, நீங்க வயிறு எறிகிற மாதிரி நான் இன்னொரு மேட்டர் ஒன்று சொல்லவா? சிலப்பதிகாரத்துல கண்ணகி ஒரு பாண்டிய மன்னர் கூட சண்டை போடுவாங்கல்ல, அந்த பாண்டிய மன்னருடைய வரலாறு சொல்லக்கூடிய செப்பேடு என்ன சொல்லுதுன்னா, மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்து, தமிழ் சங்கத்தை மகாபாரதத்தை தமிழ் படுத்துறதுக்காக தான் அமைச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
அம்மான்ற வார்த்தையும் சங்கம்ன்ற வார்த்தையும் சங்க இலக்கியத்திலே இல்லை, இருந்தா எடுத்துக்காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் சேலஞ்ச் விட்டீங்க. ரெண்டுத்தையுமே நான் எடுத்து காட்டிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம்?
எப்ப ஒரு பேச்சுக்கு நான் உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
சரி, நம்ம எராமிஸை தான் ஓல்டு பூமரு தெரியாம ஏதோ உளறான்னு பார்த்தா இன்னொரு யங் பூமர் ஒன்று புதுசாக சிக்கியிருக்கு. அதையும் ஒரு தடவை பார்த்துட்டாங்க.
தமிழ் சமூகத்துல அரேஞ்ச் மேரேஜே கிடையாது, அரேஞ்ச் மேரேஜே கிடையாது.
தமிழ் சமூகத்துல அரேஞ்ச் மேரேஜே கிடையாதாமா? டேய், உங்களுக்கு தான் ஹிஸ்டரியும் வரல இலக்கியமும் வரல, இல்லை ஏன்டா திரும்ப திரும்ப அதையே பேசி மாட்டிக்கிறீங்க?
ஏன்டா எதுக்கு இதெல்லாம்?
நீங்க சங்க காலத்து இலக்கியங்களை எடுத்துக்கோங்க. புறநானூறு அகநானூறு அகநானூறு.
எது புற நானானா நூறா? டேய், அது புறநானூறுடா, புற நானானா நூறு இல்ல.
ஏன் இப்படி வளர்ற?
அரேஞ்ச் மேரேஜே இல்லைன்னு சொன்னதை கூட விட்டுறலாம். ஆனா அப்போ என்ன மேரேஜ் சிஸ்டம் இருந்ததுன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்காரு, அதை கொஞ்சம் கேட்டு வாங்களேன்.
தமிழருடைய வாழ்க்கையில தலைவனும் போவாங்க, தலைவியை பார்ப்பாங்க, ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுவாங்க, மன வாழ்க்கைக்குள் வருவாங்க.
தலைவன் போய் தலைவியை பார்ப்பாராம், கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசுவாங்களாம், அடுத்து மன வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிருவாங்களாம். டேய், இதுக்கு பேரு வேறடா எங்க ஊர்ல.
எவ்வளவு டீப்பா போறாங்க.
இதுல நடுவுல ஒரு டைலாக் ஒன்று சொன்னீங்க, கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசுவாங்க அப்படின்னு. இதை நான் எங்கேயோ நான் கேட்டிருக்கேன்.
போனோடனே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம், கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
டேய், இந்த சொல்லுதெல்லாம் உண்மையில புதருக்குள்ள உட்காந்து மனசு விட்டு பேசணும் ஒரு ஆண்டி சொல்லுமே, அந்த டைலாக் தானே இது. ஸோ இந்த யங் பூமர் சொன்ன மாதிரி எங்கேயுமே சங்க இலக்கியத்தில் அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்ற ஒரு சிஸ்டமே இல்லையா அப்படின்னு கேட்டா இதுவும் செக்கில் ஆட்டின ஒரு சுத்தமான உருட்டு தான். தொல்காப்பியம் பொருளதிகாரம் கற்பியல்ல கொடைக்குறி மரபினோர் கொடுப்ப கொள்வதுவே, அதாவது முறைப்படி நடந்தாதான்டா அதுக்கு பேரு கல்யாணம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே தொல்காப்பியர் உண்டியல் பாய்ஸை பொடனியில தட்டியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கியம் கிட்டத்தட்ட 8 விதமான மேரேஜ் சிஸ்டமை பற்றி சொல்லுது. அந்த 8ல் கிட்டத்தட்ட 5 அரேஞ்ச் மேரேஜ் சிஸ்டம் தான். ஆனால் உங்ககிட்ட ஒரு மேட்டரை கற்றுக்கணும். ஒன்றுமே தெரியலனாலும் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இவ்வளவு தைரியமாக மேடையேறி பேசுறீங்க பார்த்தீங்களா, இந்த கான்ஃபிடென்ட் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும்.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
சமீப காலமாக தமிழர்களுடைய இந்த மேரேஜ் சிஸ்டமை பற்றி நிறைய பேர் உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அதில் ரிசர்ச் வீடியோவுக்கான ஆக்சஸ் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கோங்க. இனிமேல் நம்மளுடைய ரிசர்ச் வீடியோனுடைய டீட்டெயில்டு வெர்ஷன் எல்லாமே அதில் தான் போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ச்சி இணைப்பில் இருங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.